வாங்க வாங்க, welcome to all. இன்னைக்கு ராமன் சீத்தை கல்யாணத்துக்கு, திருக்கல்யாணத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அருமையாக சம்பிரதாயங்களோட ராமன் வில்ல உடைச்சோடனே என்ன சீதைக்கும் ராமருக்கும் திருக்கல்யாணம். ஓகேவா? நம்ம சுவாமிக்கு திருக்கல்யாணம் பார்த்துருக்கோம். அப்போ வந்து மாலை மாற்றுறது எல்லாமே இருக்கும். இது மனிதனுக்கு, மனிதன் பூமியில் ராமன் க்கு கல்யாணம். அதனால் இது வித்தியாசமாக ரொம்ப அருமையாக, அதுவும் இப்போ இருபத்தி நாலாவது நூற்றாண்டில் ராமருக்கு கோவிலே வந்துருச்சுல. என்ன ஒரு போராடி ஐநூறு வருஷங்களாக. அதனால் இப்போ ராமன் மேலே மனித தெய்வம் அது வந்து என்ன சாஷ்டாங்கமாக உறுதி செய்யப்பட்டது. இந்த கல்யாணம் முடித்து என்ன அந்த என்ன சொல்கிறது, சீதா கல்யாணம் பாட்டெல்லாம் ஒரு மேலக்காரெல்லாம் மேலதாளத்தோட அந்த மியூசிக்கெல்லாம் முடிஞ்சு மங்களமெல்லாம் பாடி இப்போ பிள்ளைங்க எல்லாம் அதாவது என்ன சொல்கிறது, பத்து அவதாரம் மனிதன் சுவாமி வந்து பூமியில் மனிதனாக பத்து அவதாரம் எடுத்தது. நரசிம்ம அவதாரம், பக்த பிரகலாதன் கதை கேட்டிருக்கோம்ல, நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், மச்ச அவதாரம், அப்புறம் கிருஷ்ணாவதாரம், அது மாதிரி பத்து கல்கி அவதாரம், பரசுராமன் அவதாரம், அப்புறம் ஆமை ரூபத்தில் அவதாரம், அப்புறம் நம்ம பன்றி ரூபத்தில் அவதாரம். பத்து அவதாரங்களும் ரொம்ப அருமையாக இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் நடித்து காமிச்சாங்க. அப்படியே ஒரு ஓப்பன் மாதிரி ஒரு டோர்லேருந்து, தூண் மாதிரி ஒரு டோர்லேருந்து அப்படியே நரசிம்மன் வெளியே வந்து ஆக்ரோஷமாக நடந்தது. அப்புறம் ராமன் வில்லை உடைச்சி சீதையை திருமணம் பண்ணது, கிருஷ்ணாவதாரம் எல்லாம் ரொம்ப அருமையாக. அப்புறம் இது வந்து என்ன சொன்னதுன்னா, இது ஒரு சமுதாயத்தினரோட கூட்டு வழிபாடு. அவங்கெல்லாம் ரொம்ப ஆயிரம் பேருக்கு மேலே ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப டிசிப்ளினாக நல்லா உட்காந்து ஒருத்தர் கூட எந்திரிச்சு போகாமல் லைனில் நின்று ரொம்ப நல்லா பிரசாதம்லாம் வாங்கி, அதே மாதிரி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் லைனில் போய் நல்லா சாப்பிட்டு, இந்த ஆக்ட் பண்ண பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லோரும் நல்லா விஷ் பண்ணி நிறைய கிளாப் பண்ணி, அந்த ட்ரைனிங் கொடுத்த டீச்சர் எல்லாம் இருந்து ஒரு நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு ஃபோட்டோ. அவங்கெல்லாம் இப்படி தெரியுமா வந்தாங்க. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்ல நல்ல பட்டு புடவை என்ன, நல்ல துணிமணி என்ன, பிள்ளைகளுக்கெல்லாம் பாவாடை சட்டை என்ன, அதே மாதிரி இளம் வயது பிள்ளைகள்லாம் தாவணி பாவாடை என்ன, எல்லாம் ஜடை பின்னி போட்டு ரொம்ப அருமையாக. இப்போ இப்போ ஏன் தெரியுமா நான் சாமியையும் காமிச்சேன், அப்போ தான் இந்த பிள்ளைங்களோட ப்ரோக்ராமையும் காமிக்கிறேன். அப்போ தான் நம்ம சீதா கல்யாணத்தில் இது நடந்துச்சுன்னு தெரியும். அதுக்காக தான். அதனால் இதை பார்க்குறவங்க, அடுத்தவங்களுக்கு சொல்கிறவங்க, கேட்குறவங்க, Appatha Anbudan யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க அப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவசியமாக எல்லாருக்கும் நல்லது கிடைக்கட்டுமே. Appathaவுடைய அன் Appatha Anbudan யூடியூப்பில் என்ன முக்கியம்னா, பசி வரும், தூக்கம் வரும், அப்புறம் ஆசைகள் அளவோடு இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம். பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் லயன் பண்ணி எல்லாம் அந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்குல்ல. அது மற்றவங்களுக்கு அவசியம் சொல்லுங்கள். அந்த சேனல் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் நடக்கணும்னா ஆச்சி வீட்டு டிவி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சேனல் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் அவசியம் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்காக எப்போவுமே பிரார்த்தனை பண்ணுவேன். அருமையான சீதா கல்யாணம் பாட்டெல்லாம் அப்போ தான் அது நடக்கையிலேயே இந்த மந்திரங்களையும் அவங்களோட சொன்னேன். சீதா கல்யாண பாட்டும் பாடினேன். பாருங்கள் பிள்ளைங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான ஒரு இது நிகழ்வு இல்லை, அற்புதமாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே பாட்டுகள் வரையில் என்ன பண்ணணும், நம்ம அந்த பாட்டுகள் வரப்போ நம்ம டீ வந்து எடுக்கக்கூடாது, சேனல் எடுக்கக்கூடாது, ஓகேவா? அதே மாதிரி அவங்க நிறைய கோ இது இது வாங்கியிருப்பாங்க, அப்ரூவ்டு வாங்கியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். என்னுடைய அப்பத்தாவுடைய பயணத்தில் இந்த திருக்கல்யாணம் ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க. அவங்க வந்து நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக ஏதாவது யாம் பெற்ற இன்பம் வையகமேன்னு சொல்லி எங்களுக்கு இந்த அருள் பாக்கியத்தை குடிச்சு அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராமுக்கு அப்பத்தா போகணும், சுவாமி வழிபாட்டில் இருக்கணும், அப்பத்தாவுக்கு முக்தி கிடைக்கணும், அப்பத்தா நிம்மதியாக இருக்கணும், அப்பத்தா இறைவனடி சேரணும், அதுக்கு நீங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணணும். அப்பத்தாவுக்கு லைஃப் போதுன்னு தோணுது. ஏ லைஃப் போதுன்னு சொல்கிறப்ப என்ன பண்ணணும்? கடவுள் நம்ம ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறுப்பார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ல. நம்மளே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கணும். அது நமக்கு வர பின்ற வர சமுதாயம் அவங்க இருக்கணும், ஓகேவா? என்ன சொல்கிறது, பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், தாமதமான பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், பிள்ளை பிறக்கணும், வீடு கட்டணும், டாக்டர் சீட்டு கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், அப்பா அம்மா ஆரோக்கியமாக இருக்கணும், சொந்தங்களோடு இருக்கணும், நண்பர்களோடு இருக்கணும். எல்லாம் நம்மளை சுற்றி நம்ம எத்த வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்க சுற்றி இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருப்போம், ஓகேவா? இது அருமையான ஒரு நிகழ்வு, அற்புதமான ஒரு நிகழ்வு. சீதா கல்யாணம் பாருங்கள். சீதா கல்யாணம் பார்த்தா இது மனிதனுடைய தெய்வ கல்யாணம், சுவாமியோட கல்யாணம் அது, இது இது மனித கல்யாணம். ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குங்க. வெரி வெரி என்ன சொல்கிறது, ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லது நடக்கணும், எல்லாருடைய அன்பாக பழகணும், எல்லாம் எதையுமே ஈஸியாக எடுக்கணும் எடுத்துக்கணும். மனதில் பட்டதையெல்லாம் பட்டு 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 பட்டுன்னு அப்பத்தா மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்கிறது தான் சொல்லணும், கேட்குறது தான் கேட்கணும், ஓகேவா? Very good.